அடந்த வனக்காடா அடந்ததொரு வனக்காடா நீ ஆர்ப்பரிக்கும் கள்ளிச்சேரி உடமரம் தாண்டா படுக்க என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி Kalimuni ஐயா.
Hello hello hello
கொஞ்ச நேரம் இந்த நெடுங்குளத்துல உள்ள நிரதளமுடைய ஐயனார கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா இன்னைக்கு நீ வர்றது சொந்த குதிரை ஆளுயர விச்சரமா அட ஆளுயர விச்சரமா அசையாதடா கீநாட்டு என் கருப்பேன் வெள்ளி புடிய ரூபா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு ஓ இடமணிய கொஞ்ச நேரம் நீ மேமாட்டு.
hello hello. கருப்பு
எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மட கம்மாயா கால் வச்சு கை கழுவன்னு கலுங்கடி பொட்டலாம் தங்கிருப்பத வட்டாயுரணி வாண்டி முனி நீ தாமத சட கருப்பாயூரணி. அந்த கருப்பாயுரணிய விட்டு இந்த நெடுங்குளத்துல உள்ள ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி.
ஓடி வாடா கருப்பா.
ஒத்தக்காலு சப்பானி
சப்பானியே
அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலம் நொண்டியாடா நீ படுத்தது கலங்கடியா இன்னைக்கு அலறுதுடா இத்தி மரம் கருப்பு கூட வாடா வாடா.
சொல்லு
எங்க
என்னங்க
தாளக்கார எங்க வாங்க யாரா கண்டங்கரு வணக்கண்டா உள்ள கொடூரமா.
ஹலோ கருப்பு கூட வாடா. ஹலோ தம்பி வாலிமை. Hello
Ready sir, director sir, take போலாமா?
okay ready ready camera rolling action.
Jagajanani Sugabani Kalyani
Jagajanani Sugavani Kalyani
Jagajanani Sugabani Kalyani
Jagajanani Janani
ஜெக ஜெகனி
சுகசரூபிணி
அம்மா
சுகசரூபிணி மதுரவாணி சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி
சொக்கநாதன் மனோ மகிழுமினாட்சி
ஜெகஜனனி
சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி
ஜனனி ஜெகஜனி.
பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ சங்கரி பரமேஸ்வரி வேண்டும் வரம் தரே.
அம்மா அம்மா
வேண்டும் வரம் தரே இன்னும் பணம் வல்லையோ வேத வேதாந்த
நாததரூபிணி
வேத வேதாந்த
நாததரூபிணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி.
வெள்ள குதிரையிலே ஐயனாரே வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்டு உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டு உந்தனுக்கு ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, உன்னை விட்டால் தெய்வம் உண்டு ஐயனாரே. ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, உன்னை விட்டால் தெய்வம் உண்டு ஐயனாரே. ஏராள வீரருடல் ஏழு கன்னிமார் சூழ, ஏராள வீரருடல் ஏழு கன்னிமார் சூழ, எங்க கருப்பசாமி துணை இருக்கு. தாராள சிந்தை கொண்டு பாராளும் எங்கள் ஐயன், பாராறு போகும் முகம் ஐயனாரே. தாராள சிந்தை கொண்டு பாராளும் எங்கள் ஐயன், பாராறு போகும் முகம் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
துட்டு கட்டி வேண்டிக்கிட்டா ஐயனாரே, புத்தனுக்கும் அருக்குண்டு ஐயனாரே. துட்டு கட்டி வேண்டிக்கிட்டா ஐயனாரே, புத்தனுக்கும் அருக்குண்டு ஐயனாரே. மண்ணாலே ரூபம் செஞ்சு மாவாலே தீபம் ஏற்றி, மண்ணாலே ரூபம் செஞ்சு மாவாலே தீபம் ஏற்றி காணிக்கை இட்டவர்க்கு ஐயனாரே. கண்ணாக நீ இருந்து பொன்னான வாழ்வு தந்து என்னாலும் காத்திட என் ஐயனாரே. கண்ணாக நீ இருந்து பொன்னான வாழ்வு தந்து என்னாலும் காத்திட என் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே. எல்லை உண்டு உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டு உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டு உந்தனுக்கு ஐயனாரே. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெற்றது உள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. இந்திராணி பெற்றது உள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. சொத்து பத்து கோடி இருந்தும் அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? வானத்துக்கு உசுறு பெருசா, ஓசுப்பட்ட கஷ்டத்துக்கு நாடு பெருசா? தங்கமே, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசனிலே ஆசைகள் ஏறு. நாட்டுக்குத்தான் விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம் தானையா. நாட்டுக்குத்தான் விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம் தானையா. விடுதலைக்கு பின்னே பார்த்தா பலர் வேஷம் போட்டு கெடுக்கிறாங்க ஐயா. அண்ணமே ஓசையா தேவர் பாருங்க, நம்ம தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. வாங்கண்ணே.
என்னங்க
சொல்லுங்க.
என்னங்க பாருங்க, ஆண்டா பயலுகடா.
கொடூரமா கூட வரா. பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமோ நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க இந்த பொண்ணா போய் சாமிடா ஏ ஐயா நாரு.
இந்த பொண்ணா பையன் சாமிடா ஐயனாரு.
கூத்து பார்க்க லைட் அடிக்க வேணாம் உங்க அண்ணாச்சி, அவன் படிச்சுட்டு முன்னேறணும் அண்ணாச்சி. கூத்து பார்க்க பார்க்க குடியிருக்கிற எங்க சொந்த வந்த அண்ணாச்சி. நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா,
நாடகமாக கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணிய ஊத்திட்ட ஆத்தாக்கா, தங்கப்பாடி
சொத்துல தண்ணிய ஊத்துனே ஆத்தாக்கா,
கூத்து பார்க்க பார்க்க கூத்து பார்க்க எங்க எங்கோ என்னங்கோ கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி. இங்க நாடகம் பார்க்க வந்த கதை நல்லபடியா முடிஞ்சாச்சு. என்ன வாரேன்னே யாருக்குமே புரியாது. என்னைக்கு புரிஞ்சு? 21 வருஷமா புரியல, எனக்கே புரியாது. அருமையான கிராமம் ஈ நெடுங்குளம். இந்த சைடில் நிற்கிற என் புத்துரு சும்மா கூட உள்ளே போங்க. இன்னைக்கு 50 பேர் படுக்கலாம். ஏ டான்ஸ் முரட்டு பொம்பளை போயிட்டு வா சும்மா. தயவு செய்து பாதல் நிற்கிறவங்க இங்கிட்டு உட்காருங்க. பங்காளிகளா இங்கிட்டு உட்காருங்க, இடம் இல்லையா? என்னத்த ஐயா ஒன்றும் சொல்ல முடியாதுண்ணே. விழா கமிட்டி சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன். காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நல்லா இருப்பிய. சைடில் நிற்கிறாள் அண்ணே, பொன்னாடை ஓத்தணுமாண்ணே? வாங்கண்ணே, ஓத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுனே. ஏங்க
என்னங்க
ஏன் நெடுங்குளத்துக்கு நாடகம் பார்க்க வாங்க. ஹலோ ஹலோ,
பபூன் காமிக்காக மற்றும் இதர வேடங்களில் நடிக்க காத்துக்கொண்டிருக்கும் நமது MK Radhakrishnan மற்றும் நாடக உலகத்தின் சிங்கக்குட்டி, ஒரு மாவட்டத்தை மட்டுமல்ல கிட்டத்தட்ட 6 மாவட்டத்தை கலக்கி கொண்டிருக்கும் நாடக உலகின் சிங்கக்குட்டி MK Radhakrishnan அவர்களுக்கு இ நெடுங்குளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அந்த லைட் அடிக்கிற அந்த அவன டேய், அதுக்கு ஏன் உன் ஊருக்கு வந்து அடிக்கிற? அதெல்லாம் போடக்கூடாது. போட்டீங்கன்னா வீடியோ கட்டாயிரம். ஐயா நல்லா இருப்பியா? இருளாயி இளஞ்சமுறை தானே, போடக்கூடாதுடா. தொங்காசு தெரிவான் போலடா அவன். பொன்னாடியை போத்தி இப்போ என்னடா என்ன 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 சொல்ல வரேன் அவன்? எங்க இருந்தா? சென்னையிலேருந்து வந்திருக்கியாப்பா? அதுக்கு நான் என்ன செய்ய? என்கிட்ட வா, என் காலில் விழுகிறேன். யாரா தூக்க வரச்சல முண்டை? சென்னையிலேருந்து வந்தேன்னா இது ஊரா இந்த ஊரு பூரா ஜவராஜாவா? அப்பையிலேருந்து எந்திரிச்சு ஊன்றேன். சித்திரவதையாடா. பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத ஈ நெடுங்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வ திருமண உண்ணா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுக்கெல்லாம் பாதம் தொட்டு நன்றி, வணக்கம். எக்கோவை மானமுள்ள சாமி எங்குதையா பாவம், நெடுங்குளம் தேவர்களின் பூமி, நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம், இங்கிருக்கும் நல்லவர்களை தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா களவரட்டும், நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும், போற்றி பாடடி பொன்னே. 18 சித்தர்ல ஒரு சித்தராம் தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினந்த ஓய் முக்குளத்தை சேர்ந்து நெடுங்குள வாழும் தேவர் மகந்த ஓய் போற்றி பாடடி பொன்னே, பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. அன்புக்குரிய அருமை உறவுகளே, 12 வருஷம் குழந்தை இல்லை எனக்கு. நாளை காலையில் தான் ஆபரேஷன் நடக்குது. பாண்டிவேலு பக்கத்தில் உள்ள ரியோ மருத்துவமனையில். தெய்வீக திருமணம் உண்ணா முத்துராமலிங்க தேவரையா போன வருஷம் குரு பூஜையின் போது நான் நேர்ந்துக்கிட்ட நேர்த்தி கடனை நிறைவேற்றி செய்தார் உண்ணா முத்துராமலிங்க தேவர் சித்தரையாவை வணங்கி நன்றி. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத, மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு, உண்டே முட்டை மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு.
கவலைப்படாதே, காட்டுப்பொலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே, மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு, மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு.
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா, அத்திமர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு, அத்திமர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. காட்டு வழி போற ஒண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, கொண்டே கொண்டே மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நெடுங்குள ஊரு ஐயா தேவரையா வாரிசையா, நெடுங்குள ஊரு ஐயா தேவரையா வாரிசையா, நெடுங்குள ஊரு ஐயா தேவரையா வாரிசையா, தமிழ்நாடு பூரா என்ன பேசுது இவ்வளவு பேரா, தமிழ்நாடு பூரா இங்க பேசுது இவ்வளவு பேரா. காட்டு வழி போற கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி வரைக்கும் கலங்கி நிக்காத, மறவனா பேரு சொன்ன புலி போதும் கோப்பாரு, ஆமா குலத்தர் பேரு சொன்ன புலி போதும் கோப்பாரு, ஆமா மறவனா பேரு சொன்ன புலி போதும் கோப்பாரு, ஆமா குலத்தர் பேரு சொன்ன புலி போதும் கோப்பாரு. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. எக்குளமும் வணங்குகின்ற தங்கமுங்க, எங்க ஆப்ப நாடு போற்றுகின்ற சிங்கமுங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையா சொன்னாங்க, இந்த அகிலமல்ல வணங்குகின்ற தெய்வமுங்க. ஓ 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
இந்திராணி கட்டிலா தங்கபாண்டி, இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க, தேவரையா தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற சாமிங்க. ஓ 18 சித்தல ஒரு சித்தரம் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஊட்டி,
காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து மாடு ஊட்டி,
காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஊட்டி, பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஏ நெடுங்கோலம் மாடு ஓட்டி பாப்ப நாடு வண்டி கட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருவுஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா. எப்போலமோ வணங்குறோவா ஆசை செல்லாயி. தேவரையா நம்ம உல தங்கமணியன் ஆசை செல்லாயி. ஏ காரைக்குடி வண்டி கட்டி ராமநாடு மாடு ஊட்டி பதுமநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. தேட கிடைக்காத செல்வந்தரா தேவரையா.
தேவரையா.
தேட கிடைக்காத செல்வந்தரா தேவரையா. உலகமெல்லாம் வணங்குறோம் ஆசை செல்லாயி. நாங்க என்னாலும் வணங்குறோமே நேச செல்லாயி. காரைக்குடி காரைக்குடி ஏ கம்பம்மா கம்பம்மா ஏ காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி பதுமநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் ஆசை செல்லாயி. ஆரம்பத்திலே 100 ரூபாய்.
எடுத்த உடனே தேவர் பாடலை பாடி அசத்திய முதல் பப்புனாக இவர்தான் இருப்பார் என்று கிராமத்தின் சார்பாக பாராட்டி மற்றொரு ஆதனக்குறிச்சி சண்முகையா பாண்டியன் போர்ப்படை மற்றும் மதன் தேவர் அவர்களின் சார்பாக தேவர் பாடலை பாடியதற்காக MK ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
இந்த 100 ரூபாய் கொடுத்தது யாரு? முத முத 100 ரூபா கொடுத்த விளங்குமா?
அவங்கள போட்டு விடுங்க. நீ ஒரு 1000 ரூபா விடுவேன். சரி, இங்கே ஆறு மணித்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டிஆர் மணிகண்டன் அவர்களுக்கு இ நெடுங்குளம் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஓத்து கௌரவப்படுத்துகிறார். மிருதங்கத்து கொண்டிருக்கும் கோயில்பட்டி பழங்கொண்ட கப்ளிங் மண்டையன் மண்டையை முழிச்சாலே அப்படியே கம்மாயில் உள்ள முக்கிளிப்பேன் மாதிரியே இருப்பேன். மிருதங்கம் கப்ளிங் செல்வம். என்ன இங்கே வர்றாரு? என்ன கேமரா? அவன் கண்ணங்கரன் தானே இருப்பேன். ஆல்ரவுண்ட் எடுத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் எங்களது கண்ணண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். பப்புனை மறைக்கத்தானே செய்வாங்க. இங்கே தாளம் தூரங்க நீளமாக கம்மாக்கில போய் கண்டேன், நீல கண்டேன். நூறு நூறுரூவாய் வந்த விளங்குமா? ஓ ஒண்டவா, வண்டி வேற மைலேஜ் கொடுக்கல.
தேவர் இளைஞரணி MK Radhakrishnan பபுன் பயலுக காக்கூர் ரூபாய் 100 நன்கொடை அளித்துள்ளார்கள்.
கொடூரமா அவங்களும் 100 ரூபா தானா? காக்கூர் புத்துரு இடியப்பம்
மேலும் தேவர் பாடலை பாடியதற்காக அத்தான் எஸ் மலைக்கண்ணன் அவர்கள் MK Radhakrishnan அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
100 ரூபா. இந்த 100 ரூபாவே ஆக மொத்தம் 300. கணக்கில் சரியா இருக்காண்டா.
அலெக்ஸ் பாண்டி காசி அவர்கள் குருவி காத்தி ரூபாய் 100.
குருவி காத்தி காசி அப்புறம் வந்து 200 ரூபா கேட்கக்கூடாது,
நண்பர்களே, இவருக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது.
காசை வட்டி போட்டுருவோண்டா.
அதாவது 11 மணிக்கு தான் ஆரம்பித்தாங்க.
போயிடுவானே
தயவுசெய்து நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி மொத்தமாக,
அண்ணே. எவ்வளோ நேரம் ஆனால் நம்ம ஊருக்காக எங்கனே படுப்பேன்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நோட்டை எழுதி தயவுசெய்து கொடுங்க. இப்போ இதே இப்படின்னா இன்னும்
ஏன்னா மருதமணிக்கு பற்றியா குளுக்கோஸ் ஏறுது 2 வாட்டில்.
அதனால் இப்போ இங்கே இருங்க ப்ளீஸ், கையெடுத்து கும்பிட்றேன். இங்கே வாங்க, இந்த நோட்டை போட்டிருக்காங்க, எழுதியிருக்காங்க.
இந்த பாப்பா வாத்தா இங்கே வாத்தா,
ஒவ்வொரு பாட்டுக்கு பிறகு கொடுங்க ப்ளீஸ்.
தூக்காச்சட்டி எடுத்துட்டு வா, தூக்குச்சட்டி எடுத்து வந்து சோறு வாங்கிட்டு போவா. ஜெயபாலன் பேன்சி ரித்திகா இந்த பாப்பா சார்பாக ரொம்ப நன்றி. ஆத்தா அரைஞ்சூருவேன் படிக்கணும். இங்கே வா. ட்ரெஸ்ஸு எங்கே எடுத்திய? கண்டங்கரு. இவன் தான்டா நம்பர் 1 டிரைவர். உன் பேர் என்னத்தா? படிச்சுட்டு என்ன அவ?
டாக்டர்.
அப்பத்தான் சீக்கிரம் சம்பாதிக்கலாம்னு பார்க்குறாங்க. டாக்டர் ஆகி இந்த கம்மா கல்ல கிளினிக்கு வை. நல்லா இரு, நல்லா இரு. இன்னும் அப்பாட்ட 500 ரூபா வாங்கிட்டு வா. இப்படி பிள்ளைகளை தாண்டா ஏமாற்ற முடியும். தங்கப்பாண்டி நான் தீர்ந்துப்பு.
சோக்கர் வாடா. ரெண்டு தாயமன் ரெண்டு அம்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அனைத்து நல்ல இதயத்துக்கு நன்றி நன்றி. இந்த நாடகத்தை பார்க்க வருகை தந்துள்ள என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். அன்னை தெரசா ரூபத்தில் அமர்ந்திருக்கின்ற அன்புத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்ற இளஞ்சம்பூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இருளாய் வாழ்த்துக்கள். இருளாய் அம்மன் ஏன் முறைச்சிக்கிட்டே இருக்க? என்னடா உன் செட்டுக்கு ஒரு பாட்டு பாடுவேன். ஆ ஓனர் யாரு? ஆ என் ஓனர் யாருன்னு முடிவு பண்ணிட்டு செட்டை கலட்டு. அவங்களுக்கே தெரியலையே. குறிப்பாக நெடுங்குளம் கிராமத்திலே இந்த ஐயனார் குதிரை எடுப்பு விழாவை முன்னிட்டு நம்ம நாடகம் வச்சாலும் வெளியூர்லேருந்து வருகை தந்தா பார்த்தீங்களா, அதுக்கே பாதம் தொட்டு நன்றி சொல்லுவேன். அதான் பெரிய விஷயம். வெளியூர் ஆளுகள்லாம் கை தூக்குங்களே, கோச்சுக்கிறாம எல்லாம் தூக்குங்களேன். உள்ளூர்ல ஆளே இல்லையா? பசுமனுக்கு வாங்கவா பாடுறேன் பாரு. என்னது நெடுங்குளம் பயலுகடா கொடூரமா.